இருபது ஓவர் உலகக்கோப்பை ஃபைனல் நம்ம எதிர்பார்க்காத நேரத்துக்கு முன்னாடியே நடந்திருக்குங்க. barbados வந்துட்டு வெடிச்சிருக்காங்க இந்திய பேட்ஸ்மேன்கள். அதாவது இரண்டாவது முறையாக பதினேழு வருடத்துக்கு அப்புறம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஏந்திருக்காங்க என்றே சொல்லலாம், எட்டியிருக்காங்க என்றே சொல்லாங்க. தோனிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வரலாறு படைத்திருக்காரு நம்ம ஹிட்மேன் rohit sharma. என்ன ப்ரோ என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, barbados தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடைபெற உள்ளது இரவு எட்டு மணிக்கு. இந்த நிலையில் அங்கே தொடர்ந்து மழை பொழிந்து கொண்டிருக்கிறதுங்க. ஓகே, இந்த நிலையில் ஆறு ஓவர் மேட்ச் நடக்கும்னு சொல்லப்படுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் டேவும் இருக்கு. ரிசர்வ் டே வச்சிருக்காங்கன்னா அப்போ நீங்களே பாருங்க, அந்த barbados வந்துட்டு மழை வந்துட்டு வெடிச்சுக்கிட்டு இருக்கு என்று சொல்லாங்க. இன்னொரு ஒரு சோகமான செய்தி என்ன, இப்போ அங்கே ரெயின் வந்துச்சுன்னு வைங்களேன், தண்ணியை ரெக்கவர் பண்ணுறது மிகப்பெரிய கடினமாமா அந்த barbados மைதானத்தில். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்க, அந்த ஆடுகளம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இந்தியாவும் விளையாண்டுருக்கூடாது, சவுத் ஆப்பிரிக்காவும் விளையாண்டுருக்கூடாது. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு சரிக்கு சமமாக இருக்கும் போட்டி, யாருக்குமே ஃபேவராக இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு barbados வந்துட்டு நாலாவது பிச்சை கொடுத்துருக்காங்க. இதுவரை ரெண்டு டீமுமே இந்த ஆடுகளத்தை வந்துட்டு சந்திக்கலைங்க, வேற டீம் சந்திச்சிருக்காங்க. இந்த ஆடுகளம் எப்படின்னா ரொம்ப கிரிட்டிக்கல். அதாவது இங்கே வந்துட்டு பெரிய ஸ்கோர்லாம் எட்ட முடியாது. ஒரு நூற்றி எண்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபதுலாம் minimum score one fifty, one forty ஓகேவா? இந்த மாதிரி ஆடுகளத்தை செட் பண்ணியிருக்காங்க. அதனால பிரம்மாண்டமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபைனல் கொஞ்சம் முற்போக்காக தாங்க இருக்கும், ஸ்லோ டவுனாக தான் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இப்படி ஒரு கிரிட்டிக்கல் ஆடுகளத்தை புரிஞ்சுக்கிற மழையும் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் அதாவது இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமாக ஆறு ஓவர் போட்டி நடைபெற்றதுங்க. காரணம் என்னன்னா குறைந்த ஓவர் தான் நடக்கும் என்று சில செய்திகள் வந்திருக்கு. இதற்கு முன்னோட்டமாக தான் சிக்ஸ் ஓவர் மேட்ச் நடைபெற்றது. ரிசர்வ் டேல கூட ஆறு ஓவர் போட்டி நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. இந்த போட்டியில் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க. அதாவது பேட்டிங் ஆர்டரை கம்ப்ளீட்டாக தலைகீழாக மாற்றி விட்டாருங்க நம்ம hitman Rohit Sharma. Hitman Rohit Sharma and Virat Kohli தான் தொடக்க வீரராக இறங்கினாங்க. இது எதிர்பார்க்காத ட்விஸ்ட் தாங்க. அப்போ விராட் கோலி தான் தொடக்க வீரராக இறங்க போறார் என்றும் செய்தி வந்திருக்கு. ரெண்டு பேரும் அதாவது பிரிச்சுட்டாங்க என்று சொல்லாங்க. அதாவது கோலி வந்துட்டு பதிமூணு பந்தில் இருபத்தி ரெண்டு ரன்னு, ரெண்டு சிக்ஸர், ஒரு பவுண்டரி வீசினாரு. அண்ட் rohit sharma என்ன மனுஷங்க, அதாவது டீம் ஸ்கோர் அறுபதுனா இவரே ஃபுல் ஸ்கோர் அடிச்சு போடுறாருங்க. தொண்ணூறு சதவீத ஸ்கோர் அடிச்சு போடுறாரு. ஃபிஃப்டி பன்னெண்டு பந்தில் வந்துட்டு ஃபிஃப்டி. ரபாடா என்ன, நோர்கியா என்ன, மகாராஜா என்ன, பிரிச்சுட்டாப்ல என்றே சொல்லலாம். ஒரு வெறித்தனமா இருக்காருங்க. அதுதான் போன மேட்ச் முடிஞ்ச பிறகு, செமிஃபைனல் முடிஞ்ச பிறகு அவர் ட்ரெஸ்ஸிங் ரூமே போகல பார்த்தீங்களா, என்னை விடுங்கடா இப்பயே நான் அடிச்சு கொடுக்குறேன், அந்த வெறியில இருக்காரு. ஏதாவது நம்ம சாதிச்சுட்டு போகணும், ஏன்னா இதுதான் அவருக்கு லாஸ்ட் டோர்னமெண்ட். இதோட டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாருங்க. போகிறதுக்குள்ளே ஏதாவது பண்ணிட்டு போகணும், நம்ம சாதனையை வந்துட்டு பின்னாடி பேசப்படணும். தோனி கபில் தேவுக்கு எப்படி பேசப்படுகிறதோ அந்த இலக்கில் இருக்காரு. வெறித்தனமாக செஞ்சுட்டாரு என்று சொல்லாங்க. ஏழு சிக்ஸர் மனுஷன் ஈவிரக்கம் இல்லாமல் திருக்கி விட்டுருக்காரு. முதல் மூணு ஓவருமே அதாவது ஹிட்மேன் ஷோ என்று என்றுதாங்க சொல்லணும். ஹிட்டர் பண்ணார் சிக்ஸரை தாறுமாறாக அடிச்சு சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸை பந்தானாரு, பட்டாசா வெடிச்சு சிதற விட்டார் என்றே சொல்லலாம். பேட் பட்டாஸ்ல இந்திய டீம் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதாவது தொண்ணூற்றி ஒன்பது ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணாருங்க. நான் தலைகீழாக மாற்றி போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா, குறைந்த ஓவர் என்பதால் ஒன் டவுனில் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா இறங்கிட்டாரு. ஓகே, அதுக்கப்புறம் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு தொண்ணூத்தொம்பது ரன் அடிக்கும் போதே வேர்த்து ஊத்திடுச்சுன்னு வைங்களேன், பேதியே போயிடுச்சுன்றதான் சொல்லணும். அண்டு பும்ரா, அக்சார் பட்டேல் ஓவரால் பார்த்தீங்கன்னா அப்படி என்னங்க சொல்றது, முழுங்கி துப்பிட்டாங்க மலைப்பாம்பு மாதிரி. வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் என்றே சொல்லலாம். அதாவது முதல் ஓவரே அக்சார் பட்டேலுக்கு தாங்க கொடுத்தாரு. ஹண்ட்ரிக்ஸை விக்கெட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்ரம் விக்கெட் எடுத்தாரு, மில்லர் விக்கெட் எடுத்தாரு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா பும்ரா மீதி இருக்கிற பேட்ஸ்மேன்களை வந்துட்டு புரட்டி எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. ஆறு ஓவரில் அவங்க வந்துட்டு அறுபத்தஞ்சு ரன் தான் அடிக்க முடிஞ்சது. மிக பிரம்மாண்டமாக, அதாவது குறைந்த ஓவரில் உலகக்கோப்பை வார்ம் அப் மேட்ச் முன்னோட்டமாக நடந்த போட்டியில் இந்தியா பிரம்மாண்டமாக வின் பண்ணி ஏறத்தாழ அதாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மேலே இரண்டு கையை வைத்து விட்டார்கள் என்றே சொல்லாங்க. இந்த வெற்றி டெஃபினட்டாக சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அந்த பாதிப்போட குறைந்த ஓவர் போட்டியில் அவங்க மோதுனாங்கன்னா, மீட் பண்ணாங்கன்னா இந்தியாவோட இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு டெஃபினட்டாக வந்துட்டு அவங்க தோக்கக்கூடும் என்று தான் சொல்லணும். ஏன்னா ஈஸியாக ஜெயிச்சிருக்கிறத பார்க்கும்போது டீம் இந்தியா இரண்டாவது முறை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை எட்டிவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்று தாங்க சொல்லணும்.